தமிழ் மொழிக்கு சின்ன ஒரு ஆபத்து, அது வழக்கம் போல் வந்துக்கிட்டு தான் இருக்கு. மாடை போயிட்டு நாய் மாதிரி கத்துனா அது என்ன செய்யும்? கிளியை போயிட்டு காக்கா மாதிரி கத்துனா அது என்ன செய்யும்? யார் யாரும் எதை எதை கற்றுக்கணுமோ கற்றுக்கிட்டோம். அதை கட்டாயப்படுத்தாதீங்கய்யா, உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்குது, ஒரு மொழி இருக்குது, என்ன அதுதான் அடையாளம். தமிழ் மொழிக்கு சின்ன ஒரு ஆபத்து, அது வழக்கம் போல் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த வாட்டி தமிழ் மொழிக்கு சின்ன சின்ன எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொல்கிறேன், காக்கா காக்கா மாதிரி தான் கத்துது, அது தாய்மொழியில் இல்லையாண்ணே? அண்ணே உங்களை தான் கேட்குறேனே, இங்கே பாருங்க, காக்கா காக்கா மாதிரி தான் கத்துது, அதோடைய தாய்மொழி. கிளி கீ கீ கீன்னு அது தாய்மொழியில் அது கத்துது. மாடு பசு மாடு அம்மா அப்படின்னு அது தாய்மொழியில் கத்துது. நாய் அதோட தாய்மொழியில் குலைக்குது. இப்போ அதை போய்கிட்டு மாடை போயிட்டு நாய் மாதிரி கத்துனா அது என்ன செய்யும்? கிளியை போயிட்டு காக்கா மாதிரி கத்துனா அது என்ன செய்யும்? பூனை மியான்னு கத்துது, அதை போய்கிட்டு குயில் மாதிரி கத்துனா என்ன செய்யும்? வேண்டாம், நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேங்க, யார் யாரும் எதை எதை கற்றுக்கணுமோ கற்றுக்கிட்டோம், அதை கட்டாயப்படுத்தாதீங்கய்யா, உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். எங்கள் நாட்டில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்குது, ஒரு மொழி இருக்குது, என்ன அதுதான் அடையாளம். ஆனால் எங்கள் தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு அடையாளம் வந்து இந்த தமிழ் தாய் தான், தமிழ் மொழி தான். என்னுடைய சாதாரண வட்டார மொழி இருக்குல்ல, இந்த மொழி நான் பேசுகிற மொழி இருக்குல்ல, நான் அவ்வளோ வந்து இலக்கியம் படிக்கலை, தொல்காப்பியம் படிக்கலை, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மொழி. ரெண்டாயிரத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே திருவள்ளுவர் எழுதி வச்சது. அந்த அந்த மொழிக்கே எவ்வளோ பவர்னா ஐயாயிரத்துக்கு முன்னால் அந்த மொழிக்கு எவ்வளோ வலிமை இருந்துக்குன்றதை பாருங்க. அப்படிப்பட்ட மொழி இன்னைக்கு வந்து யார்கிட்ட இருக்குது? இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அருமை ஐயா ஸ்டாலின் அவருடைய பார்வையில் நிற்கிது. அவர் சொன்னார் பாருங்க, என்ன நடந்தாலும் சரி இந்த மொழிக்காக என் உயிரே கொடுப்பேன்னார் பாருங்க. அந்த ஒரு வார்த்தை தமிழ்நாட்டு மக்களை பூரா அவ்வளோ வரையும் மனசை ரொம்ப நெகிழ வச்சிருச்சு. அப்படி அப்படிப்பட்ட மொழி. நீங்கள் எதை வேணாலும் பேசுங்க, எந்த வேணாலும் பேசலாம், எதை வேணாலும் பண்ணலாம், திணிக்க வேணாம், புகுத்த வேணாம், வேண்டாம். ஏன்னா இது நான் பேசுகிற மொழியை வச்சே ஒருத்தர் சொன்னார், பெரிய ஆஃபீஸர், ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் என்கிட்ட சொன்னாங்க, என் ஒய்ஃபு நார்த் இந்தியனு, உங்கள் மொழியை பார்த்து நீங்கள் பேசுகிற காமெடி வசனத்தை பார்த்தே என் பொண்டாட்டி கற்றுக்கிட்டா சார் அப்படின்னாரு ஒருத்தர். அவர் பேரை சொல்ல விரும்பலை, இப்பவும் இருக்கார் அவர், ஒரு ஐபிஎஸ். அவர் தமிழே தெரியாது, தமிழ் தானே கற்றுக்கணும், வா அந்த வடிவேலு பேசுகிற பாரு, வடிவேலு வசனத்தை கேளு, மூடுறா வாய, எங்கே சொல்லு பொண்டாட்டிய, எங்கே நீ சொல்லு, மூடுறா மூடுறா வாய, மூடுறா வாய.
மூறா ஊரா ஓய ஓயல்ல வாய மூறா வாய இப்படியே சொல்லி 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 கொடுத்து நாலு தடவை வரைக்கும் நாலு தடவை போட்டு அது சூப்பராக இங்கிலீஷ் தமிழ் பேசுது. என்னை விட நல்லா பேசுது அந்த அம்மா. அன்னைக்கு பொண்டாட்டிகிட்ட போனை கொடுக்குறாரு, அது என்கிட்ட பேசிட்டு. இப்படி எல்லா ஸ்டேட்லேயும் பார்த்தீங்கன்னா எங்கள் மொழி உலகத்துக்கு பூரா கற்றுக் கொடுக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி. எங்கள் மொழியிலேருந்து தான் எல்லாமே கற்றுக்கலாம். வேறு மொழியிலேருந்து நாங்கள் என்னத்தை கற்றுக்கிறது? இங்கிலீஷ் சும்மா கனெக்டடு, சும்மா hi how how are you அவ்வளோதான். அது என்ன இருக்குது? அது வேறு எதுக்கும் யூஸ் ஆகும், ஆமாம் அதுக்கு யூஸ் ஆகும், போயிடலாம். இங்கே அப்படி இல்லை, சின்ன சின்ன வார்த்தை கூட அர்த்தம் இருக்குது, அடையாளம் இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்படி தங்கமான மொழி. நான் அரசியல் பேசலை, அரசியல் கிடையாது. நான் பேசுனது என்னுடைய மொழி. இந்த திமுக மேடையில் நின்று பேசுறது வந்து.